கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த முப்பத்தி ஏழாவது நாள் தியானத்திற்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். நாம் நேற்றைய தினத்திலே நாம் தியானித்தோம். ஆண்டவருடைய வசனத்தை நாம் ஆர்வத்தோடு கேட்டு அதை தியானித்து ஆராய்ந்து பார்த்து அதை நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்துவோம் என்று சொன்னால் நாமும் நற்குணசாலிகளாக மாற முடியும் என்று சொல்லி நாம் தியானித்தோம். இந்த முப்பத்தி ஏழாவது நாள் தியானத்திற்கு செல்வதற்கு முன்பதாக தலை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்முடைய வேத வசனங்களை நாங்கள் கேட்க இருக்கிறோம். நீங்க எங்களோடு கூட பேசுங்க. உம்முடைய வசனத்திற்கு கீழ்ப்படியக்கூடிய மனப்பக்குவத்தை எங்கள் எல்லாருக்கும் தந்தருளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த முப்பத்தி ஏழாவது நாளிலும் நாற்பது நாட்களுக்குள்ளாக முழு திருமறையும் வாசித்து முடிப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருமறை பகுதிகள் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் முதல் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து திருச்சபைக்கு எழுதிய இரண்டாவது நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் வரை. இந்த பகுதிக்குள்ளாக நாம் கிறிஸ்துவின் சீடராக வாழ்வதற்கு காணப்பட வேண்டிய குணாதிசயம் ஒன்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அது ஆலயம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து திருச்சபைக்கு எழுதிய முதலாவது நிருபம் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து திருச்சபை மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார், நம்முடைய சரீரமாகிய உடல் பரிசுத்த ஆவியானவர் தங்கும் ஆலயமாய் இருக்கிறது என்று கற்றுக் கொடுக்கின்றார். அப்படி என்று சொன்னால் ஆலயம் பரிசுத்தமானது, எனவே ஒழுக்க கேட்டிற்கு எதிரானது. எனவே நாம் நம்முடைய சரீரமாகிய உடலை நாம் பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கற்றுக் கொடுக்கிறார். கிறிஸ்தவர்களாகிய நாம் கடவுளுக்கு பிரியமில்லாத காரியத்தை நம்முடைய சரீரமாகிய உடலிலே நாம் செய்தோம் என்று சொன்னால் நாம் கடவுள் தங்கும் ஆலயத்தை நாம் தீட்டுப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம் என்று சொல்லி அவர் கற்றுத் தருகின்றார். மேலும் நம்முடைய சரீரம் பரிசுத்த ஆவியானவர் தங்கும் ஆலயமாக இருக்கின்ற காரணத்தினாலே அது நமக்கு சொந்தமானதல்ல, அது கடவுளுக்கு சொந்தமானது. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து திருச்சபைக்கு எழுதிய முதலாவது நிருபம் ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். பவுல் அப்போஸ்தலன் சுட்டி காட்டுகின்றார், நாம் எல்லாரும் கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கின்றோம். நாம் நமக்கு சொந்தமானவர்கள் அல்ல.
எனவே நாம் நம்மை பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். நாம் பிறரிடமிருந்து ஒரு பொருளை வாங்கினோம் என்று சொன்னால் அந்த பொருள் நமக்குரியதல்ல என்பதை உணர்ந்து கொண்டு அந்த பொருளை பத்திரமாக பாதுகாப்போம். அந்த பொருளுக்கு எந்தவித சேதமும் அணுகாதபடி பாதுகாத்து அந்த பொருளை பெற்றவரிடம் திருப்பி கொடுக்கும் வரை அதை பத்திரமாக பாதுகாத்து ஒப்படைப்பது போன்று நம்முடைய சரீரமும் நமக்குரியது அல்லவென்று உணர்ந்தவர்களாக நாம் நம்முடைய சரீரத்தை பரிசுத்தமாக காத்து பரிசுத்த ஆவியானவர் தங்கும் ஆலயம் என்பதை உணர்ந்து கொண்டு நாம் பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். நம்முடைய சரீரத்திலே அசுத்தம் செய்து துஷ்பிரயோகம் செய்வதற்கு நமக்கு உரிமை இல்லை. நம்முடைய செயல்கள் ஒவ்வொன்றும் கர்த்தரை மகிமைப்படுத்தும் செயல்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் கற்றுத் தருகின்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய சரீரம் தேவன் தங்கும் ஆலயம். எனவே நாம் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். மேலும் பவுல் அப்போஸ்தலன் கூறும் பொழுது கொரிந்து திருச்சபைக்கு எழுதிய முதலாவது நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே அவர் கூறுகின்றார், ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய சரீரமாகிய உடல், இந்த சரீரமாகிய ஆலயம் கடவுள் தந்தது. எனவே நாம் பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும், மாசற்றதாய் காத்து கொள்ள வேண்டும். இந்த சரீரமாகிய உடலை கடவுள் தங்கும் விதத்திலே நாம் மாசற்றதாய் பேணி காக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதிய இரண்டாவது நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே அவர் கூறும் பொழுது, ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையில்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். பேதுரு அப்போஸ்தலன் கற்றுத் தருகின்றார், நாம் பிழையற்றவர்களும் கறையில்லாதவர்களுமாய் நாம் ஆண்டவருடைய சந்நிதியிலே காணப்படுவதற்கு ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் கற்றுத் தருகின்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த உலகிலே நாம் வாழும் பொழுதெல்லாம் நம்முடைய எண்ணத்திலே நாம் கர்த்தர் தங்கும் ஆலயம் என்பதை உணர்ந்து கொண்டு நாம் பரிசுத்தமாய் வாழ்வோம், சாட்சியாய் வாழ்வோம். ஆண்டவர் தாமே அதற்குரிய பலனை நம் எல்லாருக்கும் தந்தருள்வாராக. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். தலை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பின் நல்ல ஆண்டவரே, நாங்கள் வாழ்கின்ற இந்த உலகிலே எங்களுடைய சரீரமாகிய உம்முடைய ஆலயத்தை நாங்கள் எந்த விதத்திலும் நாங்கள் தீட்டுப்படாதபடி பரிசுத்தமாய் காத்துக் கொள்வதற்குரிய பலனை தந்தருளுங்க. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமேன். God bless you. Thank you.